Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்மளுக்கு ஒரு பயம் இருக்கும். எப்பவுமே கொஞ்சம் பயம் பயந்த பயந்த மாதிரியே இருப்போம். இல்ல தடைகள் இருக்கும் வாழ்க்கையில. அ அந்த தடைகள்னாலே நம்மளுக்கு சில பயங்கள் வர நடக்குமோ, நடக்காதோ, இந்த தடையாகுது, அந்த தடையாகுது அப்படின்னு நம்மளுக்கு ஒரு தடைகள் இருக்கும். அப்ப தடை வந்துச்சுன்னாலே நம்மளுக்கு பயம் ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் இல்லையா? அதனால அத போக்குறதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா, காளி இல்ல பைரவர் இந்த ரெண்டு கோயில்ல போயிட்டு ஒரு கருப்பு கயிறை வாங்கி உங்க இடுப்புல கட்டிக்கலாம். தடைகளும் இருக்காது, பயமும் இருக்காது. இல்ல ஒரு க நீங்க வந்து காளி உபாசனை செய்றவங்களா இருந்தாலும் சரி, இல்ல பூஜை புனஸ்காரத்துல நல்ல அந்த விதிமுறையை பின்பற்றி ஒரு நல்ல ஹை லெவல்ல இருந்தாலும் சரி, அந்த கயிறை நல்லா காளி மந்திரம் சொல்லி உங்களுக்கு முடிச்சு போடணும்னா முடிச்சு போட்டு அந்த ஒரு ஒரு முடிச்சுக்கும் மந்திரத்தை சொல்லி ஊதி காளியின் திருவடியில வச்சு அந்த கை கையில கட்டி விட்டாலும் ஓகே. இப்படி பண்ணும்போது தடைகளும் நீங்கும், பயமும் நீங்கும்.